அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோபால், மக்கள் உரிமை இயக்கத்தினுடைய தலைவர். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டெல்லி அரசுல ஒரு பரபரப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு Modi தலைமையிலான பாஜக அரசு பதவியேற்கிறது. சாயங்காலம் ஏழு மணிக்கு பதவியேற்பதாக தகவல்கள். இந்த பதவியேற்பே ஒரு மானங்கெட்ட ஒரு செயல். ஏனென்றால் Modi தார்மீக ரீதியாக பதவியை துறக்க வேண்டும், ராஜினாமா செய்ய வேண்டும். Modi பிரதமர் பதவிக்கு தகுதி இல்லாத ஒரு நபர். மக்கள் தீர்ப்பும் அதை தான் சொல்லுகிறது. இந்திய முழுக்கும் பாஜகவை விரட்டியடித்திருக்கிறார்கள் மக்கள். இந்த பாசிச பாஜக அரியணையில் ஏறக்கூடாது, மக்கள் விரோத ஆட்சி அமையக்கூடாது என்பதுதான் இந்திய தேசத்தினுடைய அனைத்து ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணம். அதை தான் தேர்தலில் பிரதிபலித்திருக்கிறார்கள். இவர்கள் தேர்தல் ஆணையத்தை வைத்துக் கொண்டு இருநூத்தி நாற்பது சீட் என்பது என்பது நம்ப முடியாத ஒரு விஷயம். மீண்டும் ஒரு ரீகவுண்டிங் வைத்திருந்தால் பாஜக நாற்பது கூட தாண்டாது என்பதுதான் எங்களுடைய ஆழமான ஒரு கருத்து. இது தேர்தல் ஆணையம் இந்திய இறையாண்மைக்கு சவால் விடுகிறதா என்கிற ஒரு கேள்வியும் ஒரு அச்சமும் நம்மளுக்கு ஏற்படுகிறது. மீண்டும் இந்த பாசிச பாஜக அரியணையில் அமர்ந்து விட்டால் இந்த தேசம் மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க நேரிடும். மக்கள் இன்னும் ஆஹ் துன்புறுத்தப்படுவார்கள். அநேக பண பெருச்சாளிகள், பண முதலாளிகள் அவர்கள் மேலும் மேலும் வளரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகி விடுமோ என்ற ஒரு அச்சம் நமக்கு ஏற்படுகிறது. மக்கள் துன்புறுத்தப்படுவார்களோ, மேலும் இந்த கலவரங்கள் வெடிக்குமோ என்ற ஒரு அச்சம் நமக்கு ஏற்படுகிறது. முதலாவது காங்கிரஸ் கட்சி அனைத்து தொகுதிகளிலும் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளிலே வாக்கு எண்ணிக்கைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய அளவிலெல்லாம் கிடையாது, மார்ஜின் லெவல்ல டிஃபரன்ஸ் இருக்கிறது. ஓட்டு எண்ணிக்கைகளை மீண்டும் ரீகவுண்டிங் செய்ய காங்கிரஸ் அழுத்தம் கொடுக்க வேண்டும். ஏன் காங்கிரஸ் அழுத்தம் கொடுக்காமல் மௌனம் சாதிக்கிறது, எதிர்கட்சிகள் ஏன் மௌனம் சாதிக்கிறது என்பது எனக்கு விளங்கவே இல்லை. தேர்தல் ஆணையமும் அமித்ஷாவும் Modi யும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு சதித்திட்டத்தை இந்த தேர்தலில் நிகழ்த்தியிருக்கிறார்கள். எங்கே பெரும்பான்மையாக வெற்றி பெற்றுவிட்டால் இவிஎம் மீது சந்தேகம் மக்களுக்கு திரும்பிவிடுமோ, எதிர்கட்சிகளுக்கு திரும்பிவிடுமோ என்ற ஒரு ஒரு அச்சத்தின் காரணமாக, ஒரு பயத்தின் காரணமாக எங்கே தாங்கள் வெற்றி பெற்று விட்டால், பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று விட்டால் மக்கள் புரட்சி தேசத்துல வெடித்து விடுமோ என்ற ஒரு அச்சம், அந்த அதனுடைய அடிப்படையிலே அவர்கள் தங்களுடைய பெரும்பான்மையை குறைத்து காண்பித்து ஆஹ் கூட்டணி ஆட்சி அமைப்பது போல ஒரு நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. உண்மையிலே மீண்டும் ஒரு ரீகவுண்டிங் வைத்திருந்தால், நான் இந்த ஆதாரப்பூர்வமாக சொல்லுவேன், அடுத்த பதிவிலே இதற்கு இதற்குரிய ஆதாரங்களை எந்தெந்த தொகுதிகளிலே எவ்வளவு வாக்காளர்கள், எவ்வளவு வாக்கு போலிங் ஆயிருக்கிறது, எந்த எத்தனை வேட்பாளர்கள் எவ்வளவு ஓட்டுகள் வாங்கியிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக பதிவிடுவேன். காத்திருங்கள்.
மிகப்பெரிய மோசடி இவிஎம்மில் நடந்தது. நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வருகிறேன். தேர்தலுக்கு முன்பே இருந்தே நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன். இப்போது இதை குறித்து அநேக ஊடகவியலாளர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள், சமூக போராளிகள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இந்த தேசத்திலே மிகப்பெரிய ஒரு அநீதி நடந்திருக்கிறது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக. தேர்தல் ஆணையம் தார்மீக பொறுப்பேற்று தேர்தல் கமிஷனர் அவர்கள் ராஜினாமா, தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். உண்மையாகவே இந்த தேர்தல் தில்லுமுள்ளுகள் வெளியே வந்தால் Modi யும் அமித்ஷாவும் தேர்தல் அதிகாரிகள் கைது செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் தேர்தலுக்கு முன்பாக பாத்தீங்கன்னா பாஜக தலைவர் அதாவது அமித்ஷா அண்ட் Modi அவர்கள் இரண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஒரு என்டிடிவில ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியின் மூலமாக பங்கு சந்தைகளை வந்து நாலாம் தேதிக்கு முன்ன வாங்கிடுங்க, நாலாம் தேதிக்கு அப்புறம் வந்து அந்த பங்கு சந்தைகள் விலைகள் அதிகமா அதிகமாக உயரும் என்று ஒரு ஒரு தவறான தகவல்களை சொல்லி அந்த பங்குகளை விற்கும்படி மக்களை வர்த்தகர்களை தூண்டி அந்த பங்குகளை வாங்கியது யார் என்று பாருங்க, அதானி அம்பானி குரூப்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது லட்சம் கோடி வந்து பங்கு வர்த்தகத்திலே மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கிறது. உண்மையாகவே இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் Modi அமித்ஷாவும் கைது செய்யப்பட வாய்ப்புகள் உண்டு. உண்மையாகவே Modi யும் அமித்ஷாவும் சிறையில் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் பதவியில் இருக்க தகுதியற்றவர்கள், லாயக்கற்றவர்கள் என்பதுதான் நம்முடைய ஆழமான ஒரு கூற்று. நியாயமான முறையில் இந்த இந்த தேர்தல் நடைபெற்று அவர்கள் வெற்றி பெற்றிருந்தால் அதை வரவேற்கலாம். ஆனால் இது நியாயமான முறையிலே இல்லை. மிகப்பெரிய மோசடி இந்த இவிஎம்ல நடந்திருக்கிறது. இவர்கள் வெற்றி பெறவில்லை. ஏன் வாரணாசி தொகுதியிலேயே Modi அவர்கள் தோற்றுவிட்டார்? இதுதான் என்னுடைய ஆழமான கூற்று. இதற்கான ஆதாரங்களை அடுத்த பதிவிலே நான் உங்களோடு கூட தொடர்ச்சியாக பகிர்ந்து கொள்ளுவேன். நிச்சயமாக நான் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். காத்திருங்கள். இந்த தேர்தல் நியாயமான தேர்தல் அல்ல, மக்களுக்கு விரோதமான ஒரு வெற்றி பெற்றதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்திய சாசனத்தை அவர்கள் அவமானித்திருக்க அவமதித்திருக்கிறார்கள். இந்த ஜனநாயகம் கேலி கூத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இது இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா Modi அமித்ஷா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தங்கள் சந்திரபாபு நாயுடு நிதிஷ் தலைமையிலான கட்சிகள் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. ராணுவ இலாக்கா இன்னும் இலாக்காக்கள் அவர்களுக்கு அமைச்சர்களுடைய இலாக்காக்கள் இன்னும் நிர்ணயம் செய்யப்பட செய்யப்பட முடியாத ஒரு நிலையில தான் அவர்கள் காணப்படுகிறார்கள். முக்கியமான துறைகளாகிய ராணுவம், நிதி அமைச்சர், வெளியுறவுத்துறை, ஆஹ் சபாநாயகர் பதவிகள், இந்த பதவிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் போட்டி போட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த இதுல முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தா சபாநாயகர் பதவியும் நிதித்துறையும், இந்த நிதித்துறையும் சபாநாயகர் பதவியும் பாஜக இழந்து விட்டால் அது சந்திரபாபு நாயுடுக்கோ அல்லது நிதிஷ்குமாருக்கு கொடுத்து விட்டால் இவர்கள் குட்டு வெளிப்பட்டு விடும். இது இந்த நிதி அமைச்சகம் தான் வந்து பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறை எல்லாம் வருது, அமலாக்கத்துறை வருகிறது, இடி வருகிறது, பினான்ஸ் எல்லாமே வருகிறது. இவர்களுடைய இவர்கள் எவ்வளவு தில்லுமுள்ளு செய்திருக்கிறார்கள் என்பதான ஆதாரங்கள் வெளிப்பட்டுவிடும் என்ற ஒரு அச்சத்திலே பாஜக இப்போது விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கிறது, செய்வதறியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. என்னதான் இவர்கள் ஆட்சி அமைக்க உரிமை கோரிவிட்டாலும் ஆட்சி இந்த இன்று சாயங்காலம் இயற்க பதவியேற்பு நிகழ்ச்சியில் நடைபெற்றாலும் இவர்களுடைய குடுமி நாயுடு கையிலும் நிதிஷ் கையிலும் தான் இருக்கிறது. இவர்கள் முன்பு போல ஆட்டங்கள் ஆட முடியாது. நாடு முழுக்க இப்பொழுது நீட்டு பிரச்சனை எழும்பிவிட்டது. மகாராஷ்டிரால நீட்டு பிரச்சனை மக்கள் போராட ஆரம்பித்து விட்டார்கள். ஷிண்டேயும் அதற்காக குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார். சிஏ குறித்து ஒரு பிரச்சனை இருக்கிறது. மோ அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவில வந்து இஸ்லாமில் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டை ரத்து செய்வோம் என்று சொன்னார். ஆனால் ஆந்திரா ஆந்திரா முதலமைச்சருடைய மகன் அதற்கான ஒரு எதிர்ப்பை தெரிவித்திருக்கார். இஸ்லாமியர்களுக்கான முடிவு அந்த இடஒதுக்கீடுகள் நாங்கள் தொடர்ச்சியாக இருக்கும் என்று அவர் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். இதனால் இவர்களுக்குள்ள ஒரு முரண்பாடுகள் நிச்சயமாக ஏற்படுகிறது வாய்ப்பு உண்டு. இந்த ஆட்சி நிச்சயமாக அதிக நாட்கள் நீடிக்காது என்பதுதான் நம்மளுடைய கருத்தா இருக்கிறது. ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஆட்சி அமைக்கிறார்கள், அவர்களுக்குள்ள உட்கட்சி பிரச்சனைகள், இலாக்கா பிரச்சனைகள், பதவி மந்திரி பதவி பிரச்சனைகள், பதவி வெறி பிரச்சனைகள், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதலாவது இவிஎம்ல ரீகவுண்டிங் ஆரம்பித்து விட்டாலே காங்கிரசுடைய ஓட்டு, அதாவது நம்பர் ஆஃப் லிஸ்ட், அவர்களுடைய வெற்றி எண்ணிக்கை வந்து அதிகரித்து விடும். bjp ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா தோல்வியை சந்தித்து விடும், மெஜாரிட்டி இழந்து விடும். ஆகையினால காங்கிரஸ் இதை லேசில விடாமல் அனைத்து தொகுதிகளிலும் ரீகவுண்டிங் வைக்கும்படி என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன். ராகுல் காந்தி அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன். இந்திய தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய மோசடியை செய்திருக்கிறது. தார்மீக பொறுப்பேற்று தேர்தல் ஆணையர் அவர்கள் பதவி விலக வேண்டும். அவர் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுப்ரீம் கோர்ட் தானாக முன் வந்து இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா ஒரு ஒவ்வொரு பிரச்சனை இது இது தார்மீக அடிப்படையான ஒரு உரிமை. இது தேர்தல் கமிஷன் அனைத்து புள்ளி விவரங்களும் தன்னுடைய இணையதள பக்கத்திலே வெளியிட வேண்டும். இது வெளியிடுவதற்கு நாங்கள் போராட வேண்டுமா? மக்களை போராட தூண்டுகிறதா இந்த தேர்தல் ஆணையம் என்பதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கிறது. உங்களுடைய கடமையை நீங்க ஏன் செய்ய மறுக்கிறீங்க? நீங்க கடமையை செய்ய மறுக்கும் பொழுது அதுல ஏகப்பட்ட தில்லுமுள்ளுகள், பிராடுத்தனங்கள், அயோக்கியத்தனங்கள் நடந்திருக்கிறது என்பதுதான் ஊர்ஜிதமாகிறது. அப்போ தேர்தல் ஆணையம் ஒரு வெளிப்படைத்தன்மையாக அனைத்து அந்த தொகுதியில எவ்வளவு வாக்காளர்கள், எவ்வளவு வாக்கு போலிங் ஆயிருக்கிறது, எத்தனை வேட்பாளர்கள் என்னென்ன வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள், இதெல்லாம் வந்து நம்பகத்தன்மை இல்லாத ஒரு நிலைதான் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் ஆஹ் தேர்தல் ஆணையம் வந்து தன்னுடைய இணையதள பக்கத்துல எவ்வளவு என்பது தெளிவான ஒரு புள்ளி விவரங்களை அவர்கள் கொடுக்கவே இல்லை. ஏன் கொடுக்க மறுக்கிறார்கள்? இது ஒவ்வொரு ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கு இவர்களிடத்தில் நாம் போராட வேண்டியிருக்கிறது. மக்கள் அனைவருமே தட்டி கேட்க வேண்டும், அனைவருமே கேள்வி எழுப்பும். தேர்தல் ஆணையத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் கேள்விக்குறியா இருக்கிறது. இதை நீங்கள் எளிதில் கடந்து போய்விட்டால் நீங்கள் மிகப்பெரிய ஒரு துன்பத்திற்கு ஆளாவீர்கள், நெருக்கப்படுவீர்கள், நசுக்கப்படுவீர்கள் என்பதுதான் என்னுடைய ஆழமான ஒரு கருத்து. அனைவரும் தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேளுங்கள், தேர்தல் ஆணையத்தை கடிதம், புகார கடிதங்களை அனுப்புங்கள். வெளிப்படையான ஒரு தன்மையை இணையதளத்தில் அவர் பக்கத்திலே அவர்கள் வெளியிட வேண்டும் என்று ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று மக்களாகிய உங்களுக்கும் எதிர்கட்சி தலைவர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோளை வைக்கிறேன். இந்த ஆட்சி இன்று பதவியேற்று பதவியேற்பு விழா நிகழ்ந்தாலும் அதிக நாள் நீடிக்காது. இரண்டு பேர் குடிமையில் தான் இந்த பாஜக நிற்க வேண்டும். மூன்றாவது ஒரு விஷயம், நிதின் கட்கரி, சௌகான் போன்றவர்கள் எல்லாம் Modi அமித்ஷாவை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் யோகி ஆதித்யநாத், யூபியில் மிகப்பெரிய ஒரு பலமா புல்டோசர் சிஎம் என்று அழைக்கப்பட்ட யோகி ஆதித்யநாத் இவர்கள் Modi க்கு அமித்ஷாக்கு விரோதமாக எழும்பி இருக்கிறார்கள். ஒரு பக்கம் ஆர் எஸ் எஸ் அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இவர்கள் பிரதமர் பதவிக்கு வரக்கூடாது என்று இவர்கள் அழுத்தம் கொடுத்துக் கொண்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது டெல்லி அரசியலிலே என்று என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்று பதவியேற்கிறார்கள். இந்த பதவியேற்பு, இந்த ஆட்சி இன்னும் ஒரு கா ஒரு வார காலம் நீடிக்குமா அல்லது ஒரு மாத காலம் நீடிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக பாஜக ஆட்சி நீடிக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து. மக்கள் அனைவரும் தேர்தல் ஆணையத்தின் கதவுகளை தட்டுங்கள் என்பது என்னுடைய உரிமை குரலா இருக்கிறது. இது மக்களுடைய உரிமை குரல். அனைவரும் விட்டுவிடாதீர்கள். தேர்தல் ஆணையத்தை நெருக்கடி கொடுக்க வேண்டும். தேர்தல் ஆணைய உண்மையான தகவல்களை இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்பதை நீங்கள் அழுத்தம் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.